VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு கொடுத்திருந்தாரு. ஒரு அரசியல்வாதி, மிகச்சிறந்த அரசியல்வாதி எப்படி பத்திரிகையாளர்களை சந்திக்க வேண்டும், என்னென்ன கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்று நேற்று அவருடைய பேட்டியை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு மிக தெளிவாக தெரிஞ்சிருக்கும். போற போக்குல இந்த பக்கம் விஜய்க்கு ஒரு குத்து, அந்த பக்கம் ஓபிஎஸ்க்கு ஒரு குத்துன்னு மாறி மாறி ஒரு குத்தை குத்திட்டு போயிட்டாரு. நாம தான் இது வரைக்கும் போட்டு டிவிகே மடக்குலாம் போட்டு மக்கு மக்குன்னு நல்லா குத்திக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களே நேரடியாக தாக்கி பேச ஆரம்பிச்சுட்டாரு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பனையூருக்குள்ள போய் பதுங்கினபடி தான் இருக்கிறான். அறிஞர் அண்ணா அவர்கள் மக்களோடு போய் மக்களோட இருங்கன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மேடையில சொல்லிட்டு அவன் போய் பனையூருக்குள்ள போய் படுத்துக்கிட்டான். இப்ப வரைக்கும் வெளியே வரல. இந்த தற்குறிகள் இருக்காங்கல்ல, அந்த சின்ன சின்ன மடக்குதிகள், அந்த சின்னத்தை வைத்திருக்கக்கூடியவர்கள், அந்த மடக்குதியை எடுத்துட்டு ஊதிக்கிட்டு திரியவர்கள் தான் இன்றைக்கு நம்ம கிட்ட அடி வாங்கிட்டு மிதி வாங்கிட்டு திரியிறாங்க. அவங்கள என்ன ஒரு குத்து குத்திட்டு போனாரு என்பதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். விஜய் ரசிகர்கள் யாரும் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டாம். அப்புறம் நான் கடிச்சு திட்டு விட்டேன், கடிச்சு விட்டேன் அப்படின்னாக்க கீழே வந்து கதறக்கூடாது. என்னை வந்து திட்டி விட்டாரு, அடிச்சு விட்டாரு, எங்க அண்ணனை வந்து கொடாஞ்சு விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுகிறேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வந்து கீழே வந்து கதறினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. உன் சப்ஸ்கிரைபர் எனக்கு தேவையில்லை, நீ சப்ஸ்கிரைபும் பண்ணாத, என் சேனலை கூட நீ பார்க்க தேவையில்லை, சரிங்களா? சரி, நேத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன பேசியிருக்காருனாங்க, முதல்ல ஓபிஎஸ் பற்றி பேசும்போது ஓபிஎஸ் அவர்கள் வந்தால் நீங்கள் சேர்த்துக் கொள்வீர்களா அப்படின்னு கேள்வி கேட்டதுக்கு அவர் என்ன சொன்னார்னாக்க, எதை எதை எங்கெங்க பேசணுமோ அதாவது அங்கங்க தாங்க பேசணும், எல்லா விஷயத்திலையும் எல்லா இடத்துலயும் எல்லாம் பேசிட முடியாது அப்படின்னு அவர் சுருக்கமா முடிச்சுக்கிட்டாரு. ஆனால் நேற்று ஓபிஎஸ் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பை கொடுத்து எப்படியெல்லாம் டிசைன் டிசைனாக கதறினார் என்பதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அப்போ ஓபிஎஸ் பற்றி நான் இனிமே கவலை கொள்ள தேவையில்லை. ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவிற்குள் மீண்டும் சேர்ப்பாரா எடப்பாடி பழனிசாமி என்றால் அது கேள்விக்குறிதான். ஆனால் என்டிஏ கூட்டணியில் சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் அதிமுகவினுடைய தலைமை பொதுச் செயலாளர் என்ன முடிவெடுக்கிறாரோ அதற்கு கழக தோழர்கள் கட்டுப்படுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அதே பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறார், விஜய் அவர்கள் அப்படின்னு பேச்சை எடுத்தோடனே, விஜய் அவர்கள் இதுவரைக்கும் தமிழ்நாடு அரசியல் களத்துல டிஎம்கே ஏடிஎம்கே தானே இருந்துச்சு, விஜய் அவர்களுடைய வருகையால ஏதேனும் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா சொன்னாரு, முதல்ல அவரை வெளியே வர சொல்லுங்க, ஒரே வாரத்துல ஃபர்ஸ்ட் பாலே 6, முதல்ல அவரை வெளியே வர சொல்லுங்க. இதைத்தாயா நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம், அந்த தற்கூரிய வெளியே வர சொல்லியா, அந்த மடக்கூதி சின்னத்தை பெற்றவனை வெளியில வர சொல்லுங்க தான் நாங்களும் கேட்கிறோம். விஜய் வர வேணாம், அரசியலுக்கு வர வேணாம் நாங்க சொல்றோம், அரசியல பேச கூடாதுன்னா நாங்க சொல்றோம், ஆளுங்கட்சியை விமர்சிக்க கூடாதுன்னா நான் சொல்றோம், அல்லது எதிர்கட்சியே விமர்சிக்க கூடாதுன்னு நான் சொல்றோம். யோ வெளியில வாயா, பேசுயா, அரசியல் பண்ணுதான் தான் நாங்க கூப்பிடுறோம். நான் வரமாட்டேன், அரசியல் பண்ண மாட்டேன், மக்கள் பிரச்சனையை பேச மாட்டேன்னு பதுங்கி இருக்கிறது அவன் தான். அப்ப இப்படி போய் படுத்துக்கிட்டானாக்க அவன் போட்டியா? களத்திலேயே இல்லாதவன் நாங்க தான் களத்துல இருக்கிறோம்னு சொல்லி பேசுறானாக்க அதற்கு நாங்கள் ஒன்றும் முட்டாள் பயல்கள் இல்லை, அதை நம்பவும் இருக்கு. அதை தான் எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டாரு எடுத்த உடனே, முதல்ல அவரை வெளியே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டாரு. அடுத்ததாக அந்த கரூர் சம்பவம் குறித்து பேசும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவு நுணுக்கமாக பேசுகிறார் என்பதை நாம கவனிக்க வேண்டும்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து எடப்பாடி பழனிசாமி பேசும்பொழுது என்ன சொன்னார்னாக்க, அந்த கரூர் சம்பவம் முடிஞ்ச உடனே என்னங்க விஜய் வந்து மக்களை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அவர் என்ன சொல்லியிருப்பாருனாக்க, ஏங்க இப்படி ஒரு துயர் சம்பவம் நடந்திருக்கிறது, இந்த பாதிப்பு எல்லாருக்குமே இருக்கும், அவர் என்ன மனநிலையில இருக்கிறாருன்னு நமக்கு தெரியாது, அதனால இதெல்லாம் ஒரு கேள்வியா முன்வைக்காதீங்கன்னா சொன்னாரே தவிர விஜய் பக்கம் 100% நியாயம் இருக்குன்னு முட்டு கொடுக்கல எடப்பாடி பழனிசாமி. அவர் நடுநிலையாக இருந்து என்ன சொன்னாரு, ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கிறது, அந்த துயர சம்பவத்துல அவர் என்ன மனநிலையில இருப்பாருன்னு தெரியாது, அதனால இதை ஒரு கேள்வியா கேட்காதீங்கன்னு சொன்னாரு. இன்னொரு விஷயம், முழுக்க முழுக்க எல்லா பழியும் தூக்கி அவர் மேல போடாதீங்கன்னு தான் சொன்னாரு. அதுக்காக விஜய் மேல எந்த தப்புமே இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்ல, முழுக்க முழுக்க அவரை கார்னர் பண்ணாதீங்க. ஏன்னா அன்னைக்கு திமுக என்ன பண்ணுச்சு, கொலகாரன் விஜய்ன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க போஸ்ட் அடிச்சு ஒட்டானுங்களா இல்லையா? விஜய் தான் 41 பேரை கொன்னுட்டாரு அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டாங்களா இல்லையா? இது என்ன அந்த சுச்சுவேஷனை கருதி அந்த சுச்சுவேஷனை தணிக்கிறக்கூடிய ஒரு செயலை எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு செஞ்சாரு. அப்போ ஒரு கட்சியே அழித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு திமுக செயல்படும் போது அப்படி பண்ணக்கூடாது, அது ஜனநாயக மரபு இல்லை என்று சொல்லிதான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, இதன் பின்னாடி சதி இருக்கிறதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாரே தவிர அந்த சதி விஜயாக செய்ததாக கூட இருக்கலாம், ஆதவ் அர்ஜுனா செய்ததாக கூட இருக்கலாம், திமுக செய்ததாக கூட இருக்கலாம். இப்படி பல்வேறு அதன் பின்னாடி அர்த்தங்கள் இருக்கிறது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்போது இருந்த கள சூழல்ல ஒரு கட்சி அழிந்து விடக்கூடாது என்றுதான் அவர் குரல் கொடுத்தாரே தவிர விஜய்க்காக அவர் முட்டு கொடுத்து பேசவில்லை. எப்படி விஜய்க்கு முட்டு கொடுத்து இவர் பக்கம் 100% நியாயம் இருக்குன்னு பேசல, இதன் பின்னாடி சதி இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சுக்கிட்டாரு. எந்த இடத்துலயும் விஜயை தூக்கி பிடித்து அவர் பேசவே கிடையாது. அப்ப இந்த தவிடு தற்குறிகள்லாம் இந்த மடக்கூதியை சின்னமாக பெற்றவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கனாக்க, அன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியை தூக்கி வைத்து தலையில் கொண்டாடினார்கள். எடப்பாடி பழனிசாமி தான் எங்களை காப்பாற்றி விட்டது. ஏன்னா சொந்த கட்சிக்காரனே மைக்கெல்லாம் அணைச்சிக்கிட்டு போய் பதுங்கிட்டானுங்க. இன்னைக்கு பேசுறானுங்கள மடக்குதியை சின்னமாக பெற்றவர்கள், இன்னைக்கு அவனும் மேடைக்கு வந்து பேசுறானுங்கல்ல, எங்க களத்திலேயே இல்ல அதிமுகன்னு. அந்த 41 பேர் செத்த போது போனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடுன பொட்ட பயலுக தான் இவனுங்க. அப்படி ஓடி பதுங்கினவனதான் இன்னைக்கு அதிமுகவை பார்த்து களத்திலே இல்லைன்னு பேசுறானுங்க. அன்றைக்கு அந்த 41 பேர் செத்த போது 72 நாட்கள் எங்கடா போனீங்க? கேட்டா எங்க ஒரு மிகப்பெரிய துயர் சம்பவம் நடந்துருச்சு, அதனால நாங்க தீபாவளி கொண்டாட மாட்டோம், ஆயுத பூஜையை கொண்டாட மாட்டோம். கிறிஸ்துமஸை ஏன் கொண்டாடின சொல்லு, கிறிஸ்துமஸை ஏன் கொண்டாடின? அப்ப ஆயுத பூஜையை நீங்க கொண்டாட மாட்டீங்க, தீபாவளியை கொண்டாட மாட்டீங்க, கேட்டாக்க 71 பேர் செத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அப்ப கிறிஸ்துமஸ் என்ன மைத்துக்கு கொண்டாடின நீ சொல்லு, அதை எதுக்கு கொண்டாடின? இந்த ஒரு ஆண்டு முடிஞ்சிருச்சா? இவர் ஆதவர்ஜுனா என்ன சொன்னார் அன்னைக்கு? ஏங்க என்னங்க 72 நாள் ஆயிடுச்சு, ஏங்க இன்னும் வெளில வரலன்னு கேட்டதுக்கு நாங்கள் துக்ககரத்துல இருக்கிறோம், இன்னும் காரியம் கூட முடிக்கல. அப்ப அந்த 41 பேர் கொல்வதற்கு கார்ல போனால அந்த வேனுக்கு ஆயுத பூஜை அன்னைக்கு போட்டவன் வேண்டா? அப்பெல்லாம் நீங்க அந்த துக்கத்துல இருந்து வெளியே வந்துட்டீங்களா? அப்போ அன்னைக்கு இறந்த போது ராஜ்மோகனாக இருக்கட்டும், இந்த லொயலாமணியாக இருக்கட்டும், இன்னைக்கு வாய்கிழிய பேசக்கூடிய அந்த ஆதவர்ஜுனாவாக இருக்கட்டும், அத்தனை பேரும் அன்னைக்கு போய் பதுங்கினானுங்களா இல்லையா? 72 நாள் ஒரு பய கூட வெளியில வரலையா இல்லையா?
அப்ப இதன் பின்னாடி ஒரு சதி இருக்கிறதா இல்லையா? அப்ப இந்த கேள்வியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்வைக்கிறார். இந்த அர்த்தத்துலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினார். இன்னைக்கு திரும்ப பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, எங்க விஜய் எங்க போனாலும் கூட்டம் வருதுங்களே அப்படின்னு கேட்பதற்கு எடப்பாடி பழனிசாமி மிக அழகாக ஒரு பதிலை கூறுகிறார். என்ன தெரியுமா? நடிகருங்க எங்க போனாலும் கூட்டம் வருதான். கேரளாவுக்கு சன்னி லியோன் வந்த போது கூட கூட்டம் வந்துச்சா? நாளைக்கு மியா கலிஃபா சென்னைக்கு வந்தா கூட விஜய்க்கு கூடிய கூட்டத்தை விட மிகப்பெரிய கூட்டம் கூடும் தான். அது நடிகர்களுக்கே இருக்கக்கூடிய கவர்ச்சி, அவ்வளவுதான். அது மட்டும் இல்லாம அவர் சொல்றாரு, அவர் மிகச்சிறந்த நடிகர், ஆனால் நாங்கள் மிகச்சிறந்த அரசியல்வாதி. அவர் மிகச்சிறந்த நடிகராக இருக்கலாம், ஆனால் நாங்கள் மிகச்சிறந்த அரசியல்வாதியாக இருக்கிறோம். இந்த களத்துக்கு அனுபவம் வேணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக நேர்த்தியான ஒரு அடி அடிச்சார். உண்மைதானே? மிகச்சிறந்த ஆட்சியை நாங்கள் வழங்கி இருக்கிறோம். பட்டியல் போடுறாரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே, இத்தனை பட்டியல்களை போட்டு இவ்வளவு செஞ்சிருக்கிறோம் நாங்க, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நாங்கள் செஞ்சிருக்கோம். அப்ப நாங்கள் மிகச்சிறந்த அரசியல்வாதிகள், இது எங்களுடைய களம், இது அரசியல் களம். திரைத்துறையில வேணா நீங்க சிறந்த நடிகராக இருக்கலாம் அப்படின்னு மிக தெளிவாக சொன்னதோடு மட்டுமல்லாமல் அந்த விஜய் அவர்களை அவர் எந்த விதத்துல கையாண்டார் என்பதை பார்க்கணும். பத்திரிகையாளர் சந்திப்பை ஒரு அரசியல்வாதி எப்படி கையாளணும் என்பதை நேற்று நடந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல நீங்க பார்த்திருக்கலாம். அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்பவாத அந்த பனையூர் பத்தினியை வெளியே வர சொல்லு, போய் படுத்தவன் படுத்தபடியே இருக்கிறான். அந்த பனையூர் பத்தினியை என்னைக்காவது வெளியில வந்து பேச சொல்லு. ஒரு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் வெளிப்படையா பேசிட்டார்ல, நேம பேரை குறிப்பிட்டே அடிச்சிட்டார்ல. இது வரைக்கும் பேரை குறிப்பிட்டலாம் எங்கேயும் பேசலீங்க, இன்னைக்கு பேரை குறிப்பிட்டே அடிச்சிட்டார்ல. ஏன் அந்த பொட்டை பையன் என்ன வெளியே வராம உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கான்? வெளில வர சொல்றான் அவனை. அவனை வெளியில வந்து இங்க களத்துல வந்து பேச சொல்லு, அப்புறம் நாங்க பாத்துக்கிறோம். இவங்க களத்துக்கே வர மாட்டாங்க, மக்களை சந்திக்க மாட்டாங்க, மக்கள் பிரச்சனைக்காக போராட மாட்டாங்க. நான் தான் முதல்வர்னு பேட்டி மட்டும் கொடுத்துட்டு போய் படுத்துக்குவான். பேட்டி கூட என்ன கொடுக்கல, மேடையில் ஏறி பேசிட்டு போய் படுத்துக்குவான். இவனுக்கு முட்டு கொடுக்க அந்த ஆதவ அர்ஜுனா, ராஜமோகன், லொயாலாமணி, இந்த புறம் அல்லு சில்லுகள்லாம் வந்து அப்பப்ப வந்து கத்திட்டு இவனுங்களும் போய் புகுந்துக்குவானுங்க. அப்போ ஒரு தலைவர் கேள்வி கேட்கிறார், வந்து பதில் சொல்லு பாப்பா அவனை. எங்களுக்கு இதுதான், நீ களத்துல இறங்கி பேசி எங்க கூட சண்டை செஞ்சா பரவாயில்ல, நீ களத்திலேயே இல்லாதவன் களத்துல இருக்க கட்சியை பார்த்து நீ சொல்ற. அது மட்டும் இல்லாம அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு, களத்திலேயே அதிமுக இல்லைன்னு சொல்றாங்களே அப்படின்னு கேட்டதுதான் எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. எங்க மாவட்ட செயலாளர் உட்பட, நான் உட்பட, சாதாரண ஒன்றிய செயலாளர் உட்பட தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் நாங்கள் தொடர்ச்சியாக குரல் கொடுக்கிறோம், தொடர்ச்சியாக நாங்கள் போராடுறோம், தொடர்ச்சியாக கண்டித்து நாங்கள் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனால் விஜய் எப்ப கடைசியா களத்துக்கு வந்தாரு, விஜய் என்ன அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தெளிவா கேட்கிறார்ல. கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட போது ஏன் ஒரே ஒரு கண்டனத்தை கூட விஜய் அவர்கள் தெரிவிக்கவில்லை? ஏன் சாதி ஓட்டு போயிடுமா?
சாதி ஓட்டு போயிடுமா என்ன? ஏன் ஒரு கண்டனம் தெரிவிப்பதில் என்ன? வாயில எதை எடுத்து துருத்துக்கிட்டு இருக்கீங்க? ஏன் தெரிவிக்கவில்லை? ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒவ்வொரு சம்பவமும் இங்க தமிழ்நாட்டிற்கு எதிராக நடக்கும் பொழுதும் அனைத்து சம்பவங்களுமே ஒரு கண்டனத்தையாவது நிச்சயமாக தெரிவித்திருப்பார். அதிமுக ஏதேனும் ஒரு இடத்துல போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும். டங்ஸ்டன் 2 வருஷம் ஆகுதுல நீங்க கட்சி ஆரம்பிச்சு, இங்க டங்ஸ்டன் பிரச்சனை வரும்போது டிவிக்கு எங்க போனது? இங்க வடமாநில இளைஞர்கள் இங்க ட்ரெயின்ல தாக்கப்பட்ட போது டிவிக்கு எங்க போனது? அண்ணா பல்கலை மாணவ கழக மாணவிக்கு இங்க பிரச்சனை ஏற்பட்ட போது எங்க போனது? இங்க நேற்று அடையாறுல 2 நாளைக்கு முன்னாடி அடையார் பகுதியில, மத்திய கைலாஷ் பகுதியில 3 பேர் கொடூரமாக கொல்லப்பட்டார்களே, என்ன நடவடிக்கை டிவிக்கு எடுத்தார்? விஜய் அவர்கள் என்ன செய்தார்? தன்னுடைய சமூக வலைதள ஹேண்டில்களை ஐடிவி கிட்ட கொடுத்துறது, கொடுத்துட்டு நீ ஏதாவது ட்வீட் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இவன் போய் யார் பாவாடைக்குள்ளையாவது போய் புகுந்துருது. இதான் அரசியலா? இதான் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு அழகா? அப்ப களத்திலேயே இல்லாத மடக்கு குதியை சின்னமாக பெற்றவர்கள்லாம் இன்றைக்கு களத்துல இருக்கக்கூடிய அஇஅதிமுகவை பற்றி பேசுவதற்கு துளி கூட தகுதி இல்லை. முதல்ல அந்த பனையூர் பத்தினியை களத்துக்கு வர சொல்லு, முதல்ல அந்த பனையூர் விட்டு அவனை வெளியே வர சொல்லு, அப்புறம் பாத்துக்கலாம். நன்றி.